எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான டிஃபனுக்கு சைட் டிஷ்ஷாக பண்ணக்கூடிய ஒரு சாம்பார் ரெசிபி தான். வழக்கமாக வைக்கிற சாம்பாரில் எப்போவுமே வந்து பருப்பெல்லாம் போட்டு நம்ம வந்து செய்வோம். ஸோ இதுக்கு வந்து பருப்பே இல்லாமல் ஒரு சாம்பார் தான். இது வந்து சப்பாத்தி கூட நீங்கள் சாப்பிடலாம், ஒரு கிரேவி டைப்பில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை வேணால் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விட்டுருங்க. இது மூணு நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஒரு 7லேருந்து 8 பூண்டு பல் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்ருங்க. இந்த பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து இதில் வந்து ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணுறேன், அதே மாதிரி பெரிய வெங்காயமுமே சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு வந்து பருப்பு காய்கறின்னு எதுவுமே கிடையாததுனால நான் வந்து வெங்காயம் தான் ஃபுல்லாக, வெங்காயம் தக்காளி மட்டும்தான். அதனால் இது ரெண்டுமே கொஞ்சம் நிறைய போடும்போது உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து நான் கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பெரிய வெங்காயமும் ஒரு வெங்காயம் அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு இதோட வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் ராவாக இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ அதனால் நல்லாவே வதக்கி விட்ருங்க. வதங்கினதுக்கப்புறமா ஒரு 5லேருந்து 6 தக்காளி பழம், நார்மல் சைஸில் இருக்கக்கூடிய தக்காளி பழமாக ஒரு 5லேருந்து 6 தக்காளி பழம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். முடிஞ்சால் நீங்கள் இதை விட கூட சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நமக்கு இந்த தக்காளியெல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு வதங்கணும். நீங்கள் எவ்வளோ சின்னதாக கட் பண்ணிங்களோ அந்த அளவுக்கு நல்லா கரையும். இப்போ தக்காளி வந்து போட்டு நல்லா வந்து வதக்கிட்டுருக்குறோம். தக்காளி பழம் வந்து நல்லா கரைஞ்சி வதங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து கல் உப்பும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து நம்ம வதங்கும் போது சீக்கிரமாக வந்து உங்களுக்கு தக்காளி பழம் நல்லா வதங்கி கொஞ்சம் கரைஞ்சும் கிடைக்கும் இல்லையா? அதனால நான் வந்து இதை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்றேன். இந்த ரெசிபிக்கு வந்து இட்லி, தோசை எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணியாக நான் வச்சு இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். தண்ணியாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து இட்லி, தோசை, பொங்கல் அதுக்கெல்லாமே கூட நல்லாயிருக்கும். கொஞ்சம் இன்னும் திக்காக வரணுன்னா இன்னும் கொஞ்சம் தேங்காய் ஏதாவது நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நல்லா வற்ற வச்சுட்டு கூட நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ணீங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் கிரேவியாட்டம் கிடைக்கும். அந்த மாதிரி கிரேவியாக கிடைக்கும்போது உங்களுக்கு வந்து சப்பாத்திக்கெல்லாம் கூட நீங்கள் தொட்டுக்கலாம், பூரிக்கா அதெல்லாம் கூட நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கறதுனாலையுமே கொஞ்சம் உங்களுக்கு நல்ல திக்காக கிடைக்கும் இல்லையா? இதுலேயே வந்து மல்லி, மிளகா வத்தல் எல்லாமே நம்ம சேர்த்து தான் அரைச்சிருக்கிறோம். நீங்கள் இது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மிளகாத்தூளும் மல்லித்தூளும் நீங்கள் தனித்தனியாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு இது நல்லா கரைஞ்சி வதங்கணும். தக்காளி பழம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது இல்லையா? நல்லா ஒரு மாதிரி ஒன்றும் சேர்ந்து அப்படி கிரேவி பக்குவத்தில் இப்போவே இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு தான் நான் செய்கிறேன். ஸோ அதனால் நான் வந்து தண்ணி கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிறேன். தண்ணி நிறைய சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து கொதிக்க விட்டுடலாம். இது ஓரளவு நல்லா கொதித்து வந்த உடனே இது இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தாலும் வெட வெடன்னு இருக்கும் இல்லையா? அதனால் கொஞ்சமாக வந்து அரிசி மாவு வந்து நான் சேர்த்து நான் வந்து இதில் ஊற்றிக்கிறேன். அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு ஊற்றிக்கலாம். கடலை மாவு ஊற்றுறீங்க அப்படின்னா யூஸ்வலான சாம்பார் டேஸ்ட்டில் இருக்கும். அரிசி மாவு ஊற்றுங்கும் போது உங்களுக்கு வந்து இந்த தக்காளி பழத்தோட புளிப்புத்தன்மையோட அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எது வேணாலும் அதில் ஊற்றிக்கலாம்.
இது கொஞ்சம் கொதிக்கணும். கொஞ்சம் கொதிக்கும் போது அந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காகும். உங்களுக்கு திக்கானால் உங்களுக்கு வந்து சாம்பார் பதத்துக்கு கரெக்டாக இருக்கும். நான் கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா தூள் வந்து கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைனா சாம்பார் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சாம்பார் ஃப்ளேவரில் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கடைசியாக மல்லித்தழை தூவிட்டு இறக்கிடலாம். சூப்பரான அருமையான ஒரு தக்காளி சாம்பார் ரெசிபி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் இந்த மாதிரியான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்ல இட்லி வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. Thanks for வாட்சிங்.